வணக்கம். ட்ரீம் ஃபேக்ட்ரி ஹெச்ஆர் கன்சல்டன்சி சொல்யூஷன்ஸ்க்காக நிறைய நிறுவனங்களில் வந்து என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்னால், வேலைக்கு ஒழுங்காக ஆட்கள் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு. இது எல்லா பக்கம் இருக்கிற பிரச்சனை. நம்ம கம்பெனி மட்டும் இல்லைங்க, எல்லா கம்பெனிலும் இருக்குது. தேவர் மகன் சிவாஜி சொன்ன மாதிரி, அவன் மெதுவாக தான் வருவான், மெதுவாக தான் வருவான். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம ஆளுங்க மெதுவாக தான் வராங்களோ இல்லையோ, லேட்டாக தான் வருவான். ரெண்டு நாள் வாரத்துக்கு வரமாட்டான், மாதத்துக்கு இருபது நாள் தான் வேலைக்கு வருவான். இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. இது எப்படி சமாளிக்கிறது? ஒன்றுமே இல்லை, சிம்பிள். இதில் இதில் கில்லாடியாக இருக்கிற ஹெச்ஆர் கன்சல்டன்ஸு, ஹெச்ஆரில் பெரிய லெவலில் இருக்கிறவங்க ஒரு சொல்லும் அறிவுரை என்ன அப்படின்னா, டென் பர்சன்ட் எக்ஸஸ் எம்ப்ளாயியை வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. ஒரு எக்ஸாம்பிள், இப்போ உங்கள் கம்பெனியில் வந்து ஒரு இருபது பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா, நீங்கள் இருபத்தி ரெண்டு பேரை வேலைக்கு வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. ஸோ அந்த ரெண்டு பேர் உள்ளே எடுத்து ட்ரைனிங் பண்ணிகிட்டே இருங்க. இப்போது லீவு நம்ம லாஸ் ஆஃப் பே தான் கொடுக்குறோம். லீவ் போட்டுறாங்க ரெண்டு பேர் அப்படின்னா, இப்போ நம்ம அட்டண்டன்ஸில் இருபது பேர் தான் இருப்பாங்க. ஆனால் ரெஜிஸ்டரில் இருபத்தி ரெண்டு பேர் இருப்பாங்க. நாம் இன்றைக்கி சம்பளம் கொடுக்குறது இருபது பேர்த்துக்கு தான். நாளைக்கு ரெண்டு பேர் லீவு, நாளானைக்கு ரெண்டு பேர் லீவு. ஸோ நீங்கள் ரெண்டு பேர் லீவுனே கணக்கு வச்சுருக்கீங்க. ஆனால் ரெண்டு பேர் நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கீங்க அப்படிங்கிறனால உங்களுக்கு ஆன் ஹேண்ட் இருபது பேர் இருப்பாங்க, லீவில் ரெண்டு பேர் எப்பவுமே இருப்பாங்க. உங்களுடைய சம்பள செலவு இருபது பேர்த்துக்கு தான். புரியுது இல்லைங்களா? அப்போ டென் பர்சன்ட் எக்ஸஸ் எம்ப்ளாயியை உள்ளே வைங்க அப்படிங்கிறது ஒரு ரூல். இந்த முதல் ரூல் ஒன்றை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், பாதி பிரச்சனை தீந்துடும். இது வந்து சில சமயம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரெண்டு மூணு டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிற மாதிரி பதிலிகளை சப்ஸ்டியூட்ஸாக வைக்கிற மாதிரி, எல்லா வேலையும் தெரிஞ்ச மாதிரி ரெண்டு பேர்த்த வச்சுக்கிறது. அப்போ அவங்க சேல்ஸ்லேயும் இருப்பாங்க, பேக்கிங்லேயும் இருப்பாங்க, மார்க்கெட்டிங்லேயும் இருப்பாங்க, பில்லிங்லேயும் இருப்பாங்க. எல்லா விஷயமும் தெரிஞ்ச மாதிரி ரெண்டு பேர்த்த வச்சுக்கிறது. ஸோ அவங்களை எங்கே வேணால் போட்டுக்கலாம். So this is the first rule: add ten percent employees in your concern. Thank you very much.